கணவனும் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த உண்மையான ஃபீலிங்ஸை வெளிப்படுத்தணும். உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா அதை நீங்கள் வெளிப்படுத்தணும். அதை உள்ளே வச்சுக்கிட்டு ஒரு கிரட்ஜி வச்சுக்கிட்டு பின்னால் பிரச்சனையாக்க கூடாது. பல நேரங்கள் அந்த ஹானஸ்டி இல்லாமல் மறைச்சு வச்சுக்கிட்டு பின்னால் அதை வெளிக்கொண்டு வருவாங்க கோபமாக, அது தவறு. ஆனால் இதை ஹானஸ்டியாக இருக்கிறேன்ற பேட்டு ப்ரூட்டல் ஹானஸ்ட், ரூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரூட் பண்ண வேண்டியதில்லை. நாம் இயல்பாக இந்த விஷயம் எனக்கு பிடிக்கலை, இல்லை என்னுடைய கருத்து இது அப்படின்றது கோபப்படுத்தாமல் அதை எளிமையாக வெளிப்படுத்த முடியும். அந்த ஹானஸ்டி ரொம்ப முக்கியம். நம்ம மனதுக்குள்ளே வச்சுக்கிட்டு கருவிக்கிட்டு இருந்துட்டு ஒரு நாள் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக அதை வெளிக்கொண்டு வருவது ஆபத்து. அந்த மாதிரி பண்ணி திருமணங்களே உடைந்து போகும். ஏன்னா ஒரு பெண் சொல்லலாம், வாழ்நாள் ஃபுல்லாக நான் அந்த கஷ்டப்பட்டேன். பல பேர் அந்த முட்டை கதையெல்லாம் தெரியும். பச்சை முட்டை கணவனுக்கு மனைவி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அவர் விரும்புகிறாருன்னு நினச்சிக்கிட்டு. கல்யாணம் ஆன புதுசில் மனைவிக்காக அதை சாப்பிட ஆரம்பிச்சிருப்பார், வாழ்நாள் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. கடைசியில் எனக்கு இது பிடிக்காது அப்படின்ற ஒரு 20 வருடங்களுக்கு அப்புறம் அவர் சொல்லும்போது மனைவிக்கு அதிர்ச்சியாக இருக்கும். நான் ஒவ்வொரு நாளும் கணவனுக்காக இதை எப்பாடுபட்டாவது எந்த ஊருக்கு போனாலும் கொண்டு போய்கிட்டு இருந்தேன், அடப்பாவி இதை முன்னாலே சொல்லிடலாம். அது மாதிரி கடுமையான மன உளைச்சல் வந்துடும். கணவனும் மனைவியும் ஹானஸ்டாக தங்களுடைய ஃபீலிங்கை சொல்கிறது, ஆனால் ரூடாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் தன்னுடைய கருத்துக்கள் தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.